வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை. ரணிலுக்கு நீர் சத்து குறைபாடு, நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியாத நிலை ஏற்படலாம். 2 மணிக்கு பின் இடியுடன் கூடிய மழை. உக்ரைன் குறித்து ஜெலன்ஸ்கி வெளியிட்ட தகவல். இனி விரிவான செய்திகள். கடந்த அரசாங்கத்தில் முறையான விலை மனு கோரல் முறைக்கு அப்பால் மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டதால் நாட்டில் தற்போது சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு விலை மனு கோரல் இல்லாததன் விளைவாகவே சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் கடந்த ஆண்டு விலை மனு கோரல் விடுக்கப்பட்டிருந்தால் மருந்துகள் உரிய முறையில் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் தற்போதைய மருந்து பற்றாக்குறையை சமாளிப்பதற்கு பிராந்திய கொள்முதலுக்காக மருத்துவமனைக்கு 3500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சில நாடுகளுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி மருந்துகளை நன்கொடையாக பெறுவதுடன் சில நாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் இணக்கங்களும் ஏற்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியாத நிலை ஏற்படலாம் என கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிபணிப்பாளர் மருத்துவர் ருஷான் பெல்லன தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது தீவிர மருத்துவ கண்காணிப்பின் கீழ் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டுள்ளது. அவரது உடலில் உள்ள குருதியில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதை அவதானிக்க முடிகிறது. அத்துடன் ஏனைய பிற அறிகுறிகளும் தென்படுவதாக அவர் குறிப்பிட்டார். நீதிமன்றத்தில் பல மணி நேரம் காத்திருந்த போது மின்சாரம் தடைப்பட்டதாலும் நீண்ட நேரம் நீர் அருந்தாமையினாலும் இந்த நீர்ச்சத்து குறைபாடு இவருக்கு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர் ருஷான் பெல்லன தெரிவித்தார். இதன் காரணமாக அவர் சிறைச்சாலை மருத்துவமனையில் இருந்து கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி தீவிர வைத்திய மேற்பார்வையின் கீழ் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக மருத்துவர் ருஷான் பெல்லன தெரிவித்துள்ளார். எனவே அவரை 3 நாட்கள் கட்டாய ஓய்வில் வைத்து நீர்ச்சத்து குறைபாட்டிற்கு சிகிச்சை அளிக்க வேண்டும் என்றும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். ஒருவேளை அவ்வாறு சிகிச்சை அளிக்காவிட்டால் இதய பிரச்சினைகள், சிறுநீரக பிரச்சினைகள் மற்றும் பிற சிக்கல்கள் ஏற்பட ஆபத்துகள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இன்று பிற்பகல் 2 மணிக்கு பிறகு உவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவின் பிற பகுதிகளில் பெரும்பாலும் மழை இல்லாத வானிலை நிலவும் என வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளையில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னலினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் தனது சுதந்திரத்திற்காக தொடர்ந்து போராடும் என்று அந்நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். நமக்கு ஒரு நீதியான அமைதி தேவை. நமது எதிர்காலத்தை நாம் மட்டுமே தீர்மானிக்கும் ஒரு அமைதி என்று அவர் கூறியுள்ளார். மேலும் உக்ரைன் ஒரு பாதிக்கப்பட்ட நாடு அல்ல, அது ஒரு போராளி நாடு என்றும் அவர் பெருமிதம் கொண்டுள்ளார். உக்ரைன் இன்னும் வெற்றி பெறவில்லை, ஆனால் அது நிச்சயமாக தோற்காது எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உக்ரைன் ரஷ்ய மின்சார மற்றும் எரிசக்தி வசதிகளை இரவோடு இரவாக தாக்கியதாகவும் அதன் மேற்கு குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள அணுமின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்துக்கு ட்ரோன் தாக்குதல் தான் காரணம் என்று மாஸ்கோ கூறியதை தொடர்ந்து ஜெலன்ஸ்கியின் கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.